இன்றைக்கி நம்ம வீடியோவில் திருவாதிரை களியை கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி வச்சு செய்ய போகிறோம். செய்யறதுக்கு ஒரு கப் கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அது ஒரு வாணலில் சேர்த்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 6-7 நிமிஷம் ஆகும். கொஞ்சம் செவந்து பொரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். அதில் வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது கொஞ்சம் அதில் நாட்டு சோளம் கொஞ்சம் கலந்துருச்சுது. சரி ஹெல்த்தி தானேன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அப்படியே வறுத்துக்கிட்டேன். கொஞ்சம் நல்லா லேசாக பொரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நல்லா பொரியிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். வாசமாக வரும். அப்போ எடுத்து அதை ஆற வச்சிடலாம். ஒரு கப் அரிசிக்கு கால் கப்பு கொஞ்சம் கம்மியாகவே இல்லை கால் கப் அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வருங்க. அரிசியை மீடியம் ஃப்ளேம்லேயும் பருப்பை வறுக்கும் போது சிம்மில் வச்சு இந்த மாதிரி செவக்க வறுத்துக்கோங்க. இல்லைனா ஒத்தாப்பில் வறுப்படாது. நல்லா செவக்க வறுப்பட்ட பிறகு இதையும் எடுத்து நம்ம அரிசி கூடயே ஆற வச்சிடலாம். அரிசியும் அந்த பருப்பும் நல்லா ஆறணும். ஆறின பிறகு மிக்சர் நைஸ் அரைச்சிக்கணும். இப்போ இதுக்கு நான் அந்த ஒரு கப் அளவுக்கே வெல்லம் எடுத்துருக்கேன். கொஞ்சம் மண்டை வெல்லத்தை கொஞ்சம் ஒன்று ரெண்டு உடச்சி எடுத்துருக்கேன் நான். அந்த கப்பாலேயே நான் அளந்த கப்பாலேயே ஒரு கப்பு ஃபுல்லாக வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை கரைச்சிக்கலாம். ரொம்ப பாகு பதம் தேவையில்ல, கரைச்சிக்கிட்டால் போதும். இப்போ இதை மிக்சியில் அரைச்சதுனால நைஸாக அரைச்சிக்கலாம். நைஸ் ரொம்ப வழவழன்னு இல்லாமல் லைட்டாக கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வெல்லம் எல்லாம் கரைஞ்சிருச்சுது. இப்போ இந்த வெல்லத்தை வடிகட்டி நான் எடுத்துக்கிறேன். நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் அந்த வெல்லத்துக்கு. இதை நல்லா வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி அடியில் கொஞ்சம் தூசிகள் இருக்கும், அதுக்காக வடிகட்டி எடுத்துகிட்டு திருப்பி நான் அந்த பாத்திரத்துலேயே சேர்த்துக்கிறேன். இதை கொஞ்சம் கழுவி பாருங்கள், மண்ணெல்லாம் இருக்கிறதெல்லாம் கழுவிட்டு நான் ஒரு கப்பு அரிசிக்கு 4 கப் அளவு தண்ணியும் இந்த வெல்லத்துக்கு 2 கப் அளவுக்கும் அந்த பாசிப்பருப்புக்கு கால் கப்புன்றதெல்லாம் அதுக்கு ஒரு கப்பும் எடுத்திருக்கேன் நான். ஒரு கப்புக்கு 4 கப்பு, கால் கப்பு பாசிப்பருப்புக்கு ஒரு கப்பு, அதாவது நான் ஒரு இதுக்கு 4 பங்கு தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். தண்ணி கொதிக்கட்டும். கொஞ்சம் ஏலக்காய் ஒரு 5-6 தட்டி அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காய் நல்லா ஒரு மூடிட்டு கொஞ்சம் லைட்டாக சால்ட் சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்காக. இப்போ தேங்காய் ஒரு மூடி அளவுக்கு தேங்காவை நான் கொஞ்சம் பல்ஸ் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன் நான். அரைக்கக்கூடாது, துருவுறதானே நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு மூடி தேங்காவை துருவி அது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிச்சோடனே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த ரவை பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கேன். ரவையோட கொஞ்சம் நைஸ் ரவையாக அதை நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். லைட்டாக கட்டிகள் படும். நசுக்கி விட்டிங்கன்னா, கரண்டியை வச்சு நசுக்கி விட்டிங்கனாக்கா அந்த கட்டிகள்லாம் உடஞ்சிரும். நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும். அப்புறம் நசுக்கி விட்டிங்கனாக்கா கரைஞ்சி பாருங்க, இப்போ கரைஞ்சிருச்சுது. இந்த மாதிரி வந்த உடனே இதை ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்குமே இது ஆகும். அப்போ தான் கெட்டியாகும். மூடி போட்டு வேக வச்சுருங்க. இடையில எப்பப்போ கிளறி மட்டும் விடுங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு நெய் ஒரு 3 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நெய் சேர்த்துக்கிட்டு ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக இதில் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு செவந்த உடனே கொஞ்சம் திராட்சையை நான் சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த நெய்யை நான் கொஞ்சம் அதில் சேர்த்துக்கிட்டேன். அதை உங்களுக்கு நான் காமிக்கலை. இப்போ இந்த இதில் வறுத்த நெய்யிலேயே கொஞ்சம் மட்டும் வடித்து நான் இது கூட இப்போ சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு நல்லா சிம்மில் வச்சு மூடி, ஹையில் வைக்கக்கூடாது, சிம்மில் மட்டும்தான் அது வேகணும்.
20 நிமிஷம் தாராளமாக எடுத்துக்கும் வேகிறதுக்கு. அப்போ தான் நல்லா கெட்டியாக வெந்து வரும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சுது. இதை கொஞ்சம் ஒரு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டோம் அப்படின்னாக்கா நல்லா கெட்டியாகிடும். இப்போ முந்திரி திராட்சை அதெல்லாம் சேர்த்து கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் இப்பயும் வச்சுருக்கலாம். நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு விட்டு நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு விட்டிங்கன்னா அந்த தண்ணி இப்படி கிளறும் போது வானலில் ஒட்டாமல் வரும். பாருங்கள், இப்போ நான் எடுக்கும்போது ஒட்டாமல் வருது. இது கரெக்டான பதம். நல்லா இந்த மாதிரி திரண்டு வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கரெக்டான பதம். பாருங்கள், இப்போ நான் சூடோடய எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஆறுனுச்சுன்னா நல்லா கெட்டியாகிடும் இது. இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. களி எப்போ நம்ம பச்சரிசியில் செய்வோம், இதுவும் கருப்பு கவுனி பச்சரிசி செஞ்சு பார்த்துட்டு இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.